கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரியமோட்டூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் விடும் விழாவில் முன்னூறு இறுதுகள் பங்கேற்பு குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த இறுதுகளுக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது கிருஷ்ணகிரி அருகே உள்ள பெரிய மோட்டூர் கிராமத்தில் ஒன்றாம் ஆண்டு மாபெரும் விடும் திருவிழா நடைபெற்றது இவ்விழாவில் கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் தருமபுரி வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் முன்னூறு இறுதுகள் பங்கேற்பிருந்தன அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளருக்கு இருசக்கர வாகனங்கள் மற்றும் பல்வேறு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது எருது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள் இந்த எருது விடும் விழாவினை பெரிய மோட்டூர் ஊர் பொதுமக்கள் ஊர் கவுண்டர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர் உங்கள் தேடல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க